அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 52. இன்னைக்கு உலகத்துல செல்வத்தை சேர்த்து வச்சு மக்களுக்கு அந்த செல்வத்தை விநியோகம் செய்யாம, கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை சதக்காவை கொடுக்காம, தர்மங்களை கொடுக்காம இன்றைக்கு அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார்களே, அவர்களை குறித்து பேசக்கூடிய வசனம் ஒன்று. ரெண்டாவது செய்தி என்னன்னு சொன்னா, மக்களை ஏமாற்றக்கூடிய மார்க்க அறிஞர்கள் என்கின்ற போர்வையிலே, சன்னியாசிகள் என்கின்ற போர்வையிலே, பாதிரிமார்கள் என்கின்ற போர்வைகளிலே சமூகத்திலே வலம் வருகிறார்களா இல்லையா, அவர்களை பற்றியும் இன்றைக்கு பேசக்கூடிய இந்த வசனம் பேச இருக்கிறது. அப்படி பேசும் பொழுது இறைவன் எப்படி ஆரம்பிக்கிறான் என்றால், நம்பிக்கை கொண்டவர்களே, இன்ன கசீரம் மினல் அஹ்பாரி வர் ருஹ்பானி ல யஅகுலூன அம்வாலன் நாசி பில் பாத்தில். அதாவது உங்களில் இருக்கக்கூடிய பாதிரிமார்களிலும் சன்னியாசிகளிலும் அதிகமானவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், மக்களின் செல்வங்களை தவறான முறையிலே சாப்பிடுகிறார்கள். மக்களுடைய செல்வங்களை பாத்திலான முறையில, தவறான முறையில அவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு இல்லாததை எல்லாம் சொல்லி, இன்னைக்கும் நம்மள அந்த அசரத்துமாருன்னு இருக்கக்கூடியவங்க அது செய்யறாங்களா இல்லையா? இந்த வசனத்துல பாதிரிமார்கள் சன்னியாசிகள் என்று சொல்லப்படுவது யூத பாதிரிமார்களையும் கிறிஸ்தவ சன்னியாசிகளையும் பேசுகிறது. நம்மள அசரத்துமார் இருக்காங்களா இல்லையா? அவர்கள் இன்னைக்கு அந்த ஜின்ன ஓட்டுறேன் பேய ஓட்டுறேங்கிற பெயர்ல எவ்வளவு அநியாயங்களை பண்ணுகிறார்கள். அப்ப அல்லாஹ் அதையும் சேர்த்துதான் என்ன செய்யறான், நமக்கு ஒரு பாடமாக கொடுக்கின்றான். யசுத்தூன அன் சபீலில்லா, அல்லாட்ட போய் கையேந்திராத, அல்லாட்ட போய் பிரார்த்தனை செஞ்சிராத, நான் உனக்கு என்ன செய்யணும் எனக்கு தெரியும், நான் சொன்னதை கேளு அப்படிங்கிறானே. யசுத்தூன அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் அவர்கள் தடுக்கிறார்கள். இதை இவர்களும் செய்கிறார்கள். அன்னைக்கு வேதக்காரர்களாக இருந்த அந்த சன்னியாசிகளும் பாதிரிமார்களும் செய்தார்கள். இன்னைக்கும் அதே வேலையை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை சொல்லிட்டு இந்த வேலையை அவர்கள் செய்கிறார்கள். வல்லதீன சிலர் இருக்கிறார்கள், யக்னிசூன தஹப வல் ஃபில்லத, தங்கத்தையும் வெள்ளியையும் அவர்கள் சேர்த்து வைத்துக் கொண்டு, வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே அதை செலவழிப்பது கிடையாது. ஃபபஷ்ஷிருஹும் பிஅதாபின் அலீம். நக்கலா சொல்லுவோம்ல, உனக்கு வா இன்னைக்கு உனக்கு நல்ல வாழையில சாப்பாடு தாரனே, அடி உழ போகுதுன்னு அர்த்தம். ஃபபஷ்ஷிருஹும், அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள், பிஅதாபின் அலீம், கடுமையான வேதனை, அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவன் நோவினை தரக்கூடிய வேதனையை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ரெண்டு செய்தி அல்லாஹ் சொல்லிட்டான். பாதிரிமார்கள் அந்த அசரத்துமார்கள் அல்லாஹ் பேசிட்டு ரெண்டாவது செய்தி என்ன சொல்றான், அதாவது யாரு வெள்ளியையும் தங்கத்தையும் சேர்த்து வைத்து அதை வந்து அல்லாஹுடைய பாதையில செலவழிக்கலையோ, சகாத்து கொடுக்கலையோ, சதக்கா கொடுக்கலையோ, அல்லது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டியதை கொடுக்கவில்லையோ, அவர்களுக்கு அல்லாஹ் சுப செய்தி சொல்றான். என்ன சுப செய்தி?
நோவினை தரக்கூடிய வேதனை இருக்குது என்று அல்லாஹ் பேசுகின்றான். அந்த வேதனை எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த வேதனை பத்தி அல்லாஹ் சொல்றான். 9வது அத்தியாயத்தினுடைய 34வது வசனம் முதல் வசனம். இந்த வசனம் 35. யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும். வேதனை எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த நாளில், எந்த நாள்ல? அந்த மறுமை நாளில் நரக நெருப்பிலே அவர்கள் எதெல்லாம் இந்த உலகத்துல சேர்த்து வச்சாங்களோ, தங்கமா, பொன்னா, வைரமா, இடமா, நிலமா, வீடா, அனைத்தையும் மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரக நெருப்புல காய்ச்சி, அந்த நரக நெருப்பில் காய்ச்சப்பட்டதை கொண்டு அவர்களுடைய நெற்றிகளிலும் விலாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜக்காத்துடைய விஷயத்துல நம்ம விளையாட்டாக இருந்து விடக்கூடாது. அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை சரியான முறையிலே கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு சில பேரு ஆடு மாடுகள் ஒட்டகங்களை எல்லாம் ஜக்காத்து கொடுக்காம அதெல்லாம் மறுமை நாள்ல வருமா, கணக்கெடுப்பான் அல்லாஹ். அப்படி கணக்கெடுக்கும் பொழுது அதை கொண்டு வந்து மிதிக்க விடுவானா, என்னைதான் நீ ஜக்காத்து கொடுக்கல, இந்தா வாங்கிக்கோ மிதி. ஒன்னும் அது ஒருக்கா மிதிச்சுட்டு போகாது, திரும்ப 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 வரிசையில் நின்று மிதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப எதை ஜக்காத்து எதுக்கு கொடுக்க வேண்டுமோ அதுக்கு கொடுக்கவில்லையோ அந்த ஜக்காத்துக்கு பகரமாக அல்லாஹ் அதாவை கொடுப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும். அந்த வேதனை அந்த முதுகுலையும் முகத்திலையும் நெத்தியிலையும் அவர்களுடைய விழாப்புறங்களிலும் சூடு போடும் போதே சொல்வான், அந்த இதான் நீ சேர்த்து வச்சது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன், நீங்கள் சேமித்து வைத்திருந்ததை சுவைத்து பாருங்கள், டேஸ்டா இருக்குதா அப்படின்னு அல்லாஹ் கேட்கின்றான். அப்ப எதை சேர்த்து வைக்க கூடாது? செல்வத்தை சேர்த்து வைக்க கூடாது. அதை செலவழிச்சு அதுல அதை வந்து ரொட்டேஷன்லயே வைக்கணும். ரொட்டேஷன்ல நமக்கு வர்ற மாதிரி ரொட்டேஷன் இல்லை, எல்லா மக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய செல்வம் எதற்காக வேண்டி? எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை மார்க்கம் என்ன செய்யுது, அல் குர்ஆன் என்ன செய்யுது, உபதேசிக்கிறது. அடுத்த தொடரிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.